போற்றி பாடடி பொன்னே, நம்மாழ்வார் காலடி மண்ணே. பொண்ணு விளையும் மண்ணா இருந்தது இந்த பூமி, அமிலம் நிறைஞ்ச மண்ணா மாத்திட்டோமே சாமி. போற்றி பாடடி பொன்னே, நம்மாழ்வார் காலடி மண்ணே. என்ன சொல்ல மண்ணு வளம் டிங்கிடாங்கிடிங்கிடாங்கிடிங்கிடாங்கிடோ, மத்தவங்க கண்ணு படும் டிங்கிடாங்கிடிங்கிடாங்கிடிங்கிடாங்கிடோ. என்ன சொல்ல மண்ணு வளம் மத்தவங்க கண்ணு படும், அந்த கதை இப்ப உள்ள சந்ததிக்கு தெரிய வேணும். நன்மை செய்யும் மண்ணா இருந்தது இந்த பூமி, அமிலம் நிறைஞ்ச மண்ணா மாத்திட்டோமே சாமி. பலதானிய வித விதைச்சு அமில தன்மை போக்கிடுவோம், உன்னையும் நம்மையும் காத்திட செய்திடுவோம். போற்றி பாடடி பொன்னே, நம்மாழ்வார் காலடி மண்ணே. நன்றி.